இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, இயேசு பிறப்பதற்கு முன்பாக திருமுழுக்கு யோவானை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் வழியாக பல மக்களின் மனங்களை மாற்ற செய்து பாவங்களிலிருந்து விடுதலையாக்க தன் உயிரையே உமக்காக அர்ப்பணிக்க நீர் அனுப்பிய திருமுழுக்கு யோவானுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, இந்த நலம் தரும் நற்கருணை ஆராதனை வழியாக நீர் எவ்வளவோ அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், சிம்சோன் என்பவரின் பிறப்பை பற்றி பேசுகிறது. ஆண்டவருக்கென்று அவர் அர்ப்பணிக்கப்பட்டதையும் எவ்வாறு இறைவனால் அவருடைய தாய் ஆசிர்வதிக்கப்பட்டார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் திருமுழுக்கு யோவானின் பிறப்பை பற்றி பார்க்கிறோம். இதோ மலடி என்று அழைக்கப்பட்ட எலிசபெத் அம்மாவிற்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார். சக்கரியாவிடம் கடவுள் பேசுகின்றார். இதோ அற்புத விதமாக திருமுழுக்கு யோவான் இந்த உலகத்தில் பிறந்ததை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது நற்செய்தி வாசகம். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உயிர் வாழ எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர். இயேசுவே, இனி வருகிற நாட்களில் உம்மை நாங்கள் பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் இளையோர்களுக்காகவும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்காகவும் ஜெபிப்போம். குறிப்பாக முதியோர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.